தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர்? ஆனந்தரங்கம். இந்திய தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம்? புதுடெல்லி. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர்? George William Forrest. Chennai நாட்குறிப்பு பதிவுகள் எப்பொழுது வெளியிடப்பட்டது? Nineteen seventeen. Tamil Nadu ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படுவது? சென்னை பதிப்பாசனம். வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது. ஆவண காப்பகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் யாருடைய முயற்சியால் வெளியிடப்பட்டது? டாட்வெல். பொருத்துக. புனித பிரான்சிஸ் ஆலயம், கொச்சி. புனித லூயிஸ் கோட்டை, பாண்டிச்சேரி. புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை. புனித டேவிட் கோட்டை, கடலூர். இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆண்டு? Nineteen forty nine. இந்தியாவில் போர்ச்சுகீசிய கடற்படையை பலப்படுத்த அலமெய்டா பின்பற்றிய கொள்கை? நீல நீர் கொள்கை. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எந்த நூற்றாண்டு முழுவதும் டச்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களுக்கு போட்டியாக இருந்தது? பதினேழாம் நூற்றாண்டு. இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர்? அல்போன்சோ டி அல்புகர். நவீன இந்தியாவின் முதல் நாணயம் யாரால் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு எது? போர்ச்சுகல். இந்திய பெண்களுடனான போர்ச்சுகீசிய திருமணங்களை ஊக்குவித்தவர்? Alfonso de Albuquerque.